மலம் கழிக்கும்போது நம்ம வந்து அந்த நம்ம கழிக்கப்பட்ட மலத்தை வந்து நம்ம பார்க்குறது இருக்குல்ல, அதை கூட நம்ம தவிர்க்கலாம். அதனால தான் அது பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் மலம் கழிக்கிற உறுப்பு வந்து அது பின்பக்கமாக கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால் நம்ம எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஏன் பார்ப்பதை தவிர்க்கணும் அப்படின்னா, அந்த மலம் கழிக்கிற உறுப்புக்கு வந்து கூச்சமாக இருக்கலாம். ஒருவேளை கூச்சம் ஏற்படலாம். நம்மளை ஒருத்தர் கவனிக்கிறாங்க, நம்முடைய செயல்பாடை ஒருவர் கவனிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கூச்சம் வந்து அதுக்கு ஏற்படலாம். சுதந்திரமாக செயல்படுவதற்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து நம்ம கவனிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அவர் சுதந்திரமாக செயல்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால ஒருவேளை மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் இந்த முறையையும் கடைபிடிக்க வேண்டும். அதாவது மலம் கழித்த பின்பு எவ்வளவு கழித்திருக்கிறோம், அதன் நிறம் என்ன, அதன் தன்மை என்ன, அதன் வாடை என்ன, இதெல்லாம் கவனிக்கிறத நம்ம முதல்ல நிறுத்தி பழகணும். அப்போ வந்து நம்ம அது பற்றின ஒன்றை நம்ம கவனிக்கும்போது அதை பற்றின ஒரு உணர்வுகள் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒன்று, நிறைய மலம் கழித்தால் நல்ல மலச்சிக்கல் எதுவுமே இல்லாமல் நாம் மலம் கழித்தோமேயானால் நமக்கு ஒரு கவலை இருக்காது, மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு அப்படி நம்ம கவனிச்சுட்டே இருக்கோம். அப்புறம் வந்து அதோட செயல்பாடுகளை நம்ம கவனிக்கும்போது அதுக்கு ஒரு கூச்சம் கூட ஏற்படலாம். அப்போ செயல்பாடுகளை அது சுருக்கிக்கலாம், மலச்சிக்கல் ஏற்படலாம். மலச்சிக்கல் ஏற்படும் போது நம்ம அதை வந்து கவனித்து நம்ம இன்னும் கவலை அடைவோம். மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் மலம் கழிக்கும்போது கழிக்கப்பட்ட மலத்தின் அளவு, நிறம், தன்மை, அதாவது திடமான ஒரு நிலையில் போதா, அல்லது திரவ நிலையில் போதா, அல்லது வந்து அதோட திடத்தன்மை குறைந்த நிலையில் போதா, இது எல்லாம் வந்து கவனிக்கும்போது அதில் மலச்சிக்கலுக்கான ஒரு தீர்வும் நமக்கு தெரியாத போது நமக்கு ஒரு கவலை ஏற்படலாம். அதாவது குறைவாக மலம் கழிக்கின்றோமே, ஒழுங்காக மலம் கழிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படும். அதனால் வந்து அந்த அந்த கவலை வந்து என்ன ஆகும்னா இன்னும் மேலும் அந்த மலச்சிக்கலை தீவிரப்படுத்த உதவும், தீவிரப்படுத்தத்தான் செய்யும். அதனால் வந்து மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் இந்த மலம் கழிக்கிற அந்த செயல் மீது கவனத்தை செலுத்தக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது. பார்க்காம கவனிக்காமல் அப்போ அந்த கவலையிலேருந்து நம்ம விடுபடுவோம். அதனால் விடுபடும்போது அந்த மலம் வெளியேற்றுகிற அந்த கழிவு நீக்க உறுப்பானது சுதந்திரமாக செயல்படும். நம்மை யாரும் கவனிக்கவில்லை, ஏன்னா அது பற்றின நம்மை பற்றி இன்னொருவர் கவலைப்படுகிறார், நாம் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று இன்னொருவர் கவலைப்படுகிறார், நமது உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் ஒழுங்காக வேலை செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கவலை வரலாம். இப்போ இந்த கவலை மேலும் மேலும் அதிகரிக்க மலச்சிக்கல் என்பது இன்னும் அதிகரிக்கும். அதனால் வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, அதை நம்ம கவனிக்கணும், அதை பார்க்கணும், அதோட தன்மை அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல வந்து மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் அதை பார்க்காம நாம் உண்ணுகிற உணவை சரியாக பார்த்து விட்டால் அது மலம் எப்படி கழிந்தால் என்ன? அதன் நிறத்தை நாம் ஏன் கவனிக்க வேண்டும்? அதன் தன்மையை, அதன் வாடையை, அதன் அளவை நாம் ஏன் கவனிக்க வேண்டும்? நாம் உண்ணுகிற உணவில் மட்டும் நாம் கவனம் செலுத்தினாலே போதுமானது. உண்ணுகிற உணவை உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற நிலையில் நாம் கவனம் செலுத்தினாலே போதும். மேலும் மலம் கழிக்கும்போது நம்மால் உணர முடியும், அதன் வாடையை உணர முடியும், அதன் நிறத்தை பார்க்க முடியாது. அதாவது நம்ம அதை மலம் நாம் கழிக்கப்பட்ட மலத்தை பார்க்கவில்லை என்றால் அதன் நிறத்தை மட்டும்தான் பார்க்க முடியாது. ஒருவேளை துர்நாற்றம் ஏற்பட்டால் அந்த துர்நாற்றத்தை உணர முடியும். அப்புறம் வந்து அதன் அளவை உணர முடியும். நம்ம அதை பார்க்கலனா கூட எந்த அளவுக்கு நிறைய வெளியேறி இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். அதை நம்ம பார்க்கலன்னா கூட, நாம் கழிக்கப்பட்ட மலத்தை நாம் பார்க்கவில்லை என்றால் கூட, நாம் குறைவாக மலம் கழித்தோமா, நிறைய கழித்தோமா, நிறைவாக கழித்தோமா, திருப்தியாக கழித்தோமா அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மலம் அதனால் வந்து எப்பவும் மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்களால் யாராக இருந்தாலும் சரி, மலச்சிக்கலே இல்லை என்றால் கூட அந்த மலம் கழிக்கிற செயல்பாட்டை நாம் கவனிக்காமல் இருந்தால் போதும், அதை பார்க்காமல் இருந்தால் போதும். ஆனால் மலம் கழிக்க வேண்டும். அப்போ வந்து அது கூச்சம், நம்ம யாரும் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுதந்திரமாக செயல்படும். உதாரணத்துக்கு அதற்கு சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இது என்ன இது அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நகரங்களில் வசிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே உள்ள நெருக்கடியே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அங்கே இருக்கிற நெருக்கடியான சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்திவிடும். நம்ம வந்து ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், வேலை செய்கிறக்காக அலுவலகத்துக்கு போகிறோம், தொழிற்சாலைக்கு போகிறோம். அங்கே இருக்கிற பரபரப்பு, நெருக்கடி இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா மலச்சிக்கலை ஏற்படுத்திவிடும். மலம் கழிக்கின்ற அந்த கழிவு நீக்க உறுப்பு சுதந்திரமாக செயல்படுவதற்கான ஒரு சூழல் அங்கு நிலவாது. அங்கே நம்ம மனசு வேற ஒரு கவனத்தில் தீவிரமாக ஈடுபடும். தொழில் செய்கிறதுலையோ நம்முடைய வேலை செய்வதிலையோ நம்முடைய கவனம். அது மாதிரி நகரங்கள்லையும் அப்படி தான். நகரங்களில் வந்து என்னென்னா நம்மளோட கவனம் வந்து, நகரங்கள் வந்து பிரம்மாண்டமானது, உயரமான கட்டிடங்கள் நிறைந்தது, பரபரப்பான சாலைகள் நிறைந்தது, வாகனங்கள் எப்பவும் போய்கிட்டே இருக்கும். அது ஒரு பிரம்மாண்டமான தன்மையுடையது நகரங்கள் என்பது. அப்போ நம்ம உடல் என்னென்னா, நம்முடைய கவனம் என்னென்னா அந்த பிரம்மாண்டத்தின் மீது சென்றுவிடும். நமது உடல் செயல்பாடு நமக்கு வந்து அந்த பிரம்மாண்டத்தோடு ஒப்பிடும்பொழுது, நகர பிரம்மாண்டத்தோடு ஒப்பிடும்பொழுது நமது உடல் செயல்பாடு என்பது மிகவும் எளிமையானதாகவும் குறைவானதாகவும் இருக்கும். அப்போ நம்ம எப்போவுமே பிரம்மாண்டத்தின் மீது தான் நம்முடைய கவனம் ஈர்க்கப்படும், கவர்ச்சி இந்த மாதிரியான விஷயத்தில். அதனால் நகரங்களில் வசிப்பவர்களுக்கு நோய்கள் அதிகமாக வரும். ஏன்னா உடல் மீது கவனம் செலுத்த முடியாது. எப்பவும் நகரம் வந்து ஒரு அச்சுறுத்துகிற வடிவம். நகரம் என்பது வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற ஒரு தோற்றம் உடையது. ஏன்னா உயரமான கட்டிடங்கள், நாமெல்லாம் ஒரு உயிர் தான், ஆடு மாடு மாதிரி ஒரு உயிர் தான். நாம தான் அந்த கட்டிடங்களை கட்டணும். நம்மளை அச்சுறுத்துவதற்காக தான் நாம் வந்து நகரங்களை உருவாக்கினோம். நகரங்களை ஏன் உருவாக்குகிறார்கள்? அச்சுறுத்துறது, தன்னை பிரம்மாண்டவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் உருவாக்கப்பட்டதுதான் நகர அமைப்பு. உயரமான கட்டிடங்கள், இதான் ட்ரெயின், பஸ்ஸு, காரு, அப்புறம் வந்து மெட்ரோ ட்ரெயின், அப்புறம் வந்து பெரிய ஷாப்பிங் மால், இப்படி இந்த மாதிரியான தோற்றம்லாம் நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். நம்முடைய கவனத்தை நமது உடல் மீது செலுத்த முடியாமல் நம்ம வந்து இந்த வெளி உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருப்போம். வெளி உலகத்தையும் வியந்து பார்த்துட்டு இருக்கலாம், அல்லது அது வேறு வழியே இல்லை, அதை பார்க்கறதுக்கு நம்ம வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருப்போம். இதை நீ பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அதுக்காக தான் அவங்க கட்டுறாங்க ஒவ்வொரு விஷயமுமே. அங்கே ஒரு கட்டடங்களாக இருக்கட்டும், அங்கே நகரம் என்றாலே மற்றவர்களை கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்கிற நோக்கில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து உருவாக்கப்பட்டது தான் நகர அமைப்பு. அப்போ அங்கே வாழ்கிற மக்களால் தங்களுடைய அங்கே வாழ்கிற மக்களுக்கு வந்து நீங்கள் அங்கே வாழ்கிற மக்கள் நகரத்துக்கு போனாலே உங்கள் உடல் செயல்பாடு வந்து ரொம்ப எளிமையானதாகவும், நகரங்களின் செயல்பாடு, வாழ்க்கை முறை, அங்கே உள்ள கட்டமைப்புகள், இது எல்லாமே பிரம்மாண்டமானதாக தோற்றமளிக்கும் பொழுது நம்முடைய மூளையானது நமது எளிமையான தன்மை கொண்ட, எளிமையான செயல்பாடு கொண்ட, எளிமையான தோற்றம் கொண்ட தனது உடல் மீது கவனம் செலுத்தாமல் பிரம்மாண்டமான தோற்றம், பிரம்மாண்டமான செயல்பாடு, பிரம்மாண்டமான கட்டமைப்பு கொண்ட நகரங்கள் மீது கவனம் செலுத்த ஆரம்பித்துவிடும். அதற்கு அடிமையாகிவிடும். அதனால வந்து என்ன ஆகும்னா, நம்ம உடல் மீது நம்ம கவனம் செலுத்தினா தான் உள்ளுடல் உறுப்பு இதுக்கெல்லாம் மூளைக்கு வந்து தனது கவனத்தை செலுத்தினா தான் அது சுதந்திரமாக செயல்படும். நம்முடைய கவனம் எப்பொழுதுமே வெளி உலகை பற்றியே இருக்கிறது. ஏன்னா இது ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்ட வெளி உலக கவனம். நகர அமைப்பு வந்து ஒரு அச்சுறுத்தலின் வடிவம் அப்படின்றது தான் அதோட அடிப்படை. அப்போது நம்முடைய கவனம் எல்லாமே வெளி உலகில் இருக்கிறதுக்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால நகரங்களில் வாழ்கிற மக்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். இந்த உடல் செரிமான பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஏன்னா உடல் உள்ளுறுப்புகள் செயல்பாடு இருக்குல்ல, இயந்திர ஒரு இதயமாக இருக்கட்டும், ஒரு கழிவு நீக்க செயல்பாடாக இருக்கட்டும், ஒரு நுரையீரலின் செயல்பாடுகளாக இருக்கட்டும், கணையம், கல்லீரல், இதெல்லாம் வந்து ரொம்ப மென்மையானது, ரொம்ப மென்மையான செயல்பாடு, ஒரு குழந்தை மாதிரி செயல்படக்கூடியது. அதை வந்து சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கணும், அதை வந்து அச்சுறுத்தக்கூடாது. அதனால் நம்ம நகரம் என்பதே ஒரு அச்சுறுத்தலின் வடிவம் தான். ஒரு நகரம் என்பது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது ஒரு குற்றங்களின் வடிவம், இருப்பிட குற்றம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது இருப்பிடத்தில் நாம் வசிப்பிடத்தில் நாம் குற்றம் செய்தால் எப்படி இருக்கும்? குற்றம் என்பது வெறுமனே வந்து ஒருத்தரை அடிக்கிறதோ அல்லது கொலை செய்கிறதோ மட்டும் குற்றம் கிடையாது. உணவில் குற்றம் இருக்கும். அதாவது நம்மளை நாமே அழித்துக் கொள்கிற உணவு முறைகளை நாம் தயாரித்து நாமே உண்பது, அல்லது ஒரு அம்மா அப்பா அப்படிங்கிற பொருள், இல்லை பிள்ளைகளுக்கு வந்து உடலுக்கு தீங்கான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, இதுவும் குற்றம்தான். அது மாதிரி வந்து குற்றங்கள் வந்து பல்வகைப்படும். உணவு குற்றம், அது வந்து ஒரு உணவு குற்றம்.
திருடுவது தொழில் குற்றம், திருடுவது பணம் சம்பாதிப்பதற்காக நேர்மையற்ற வழிகளை நோக்கி நாம் செல்வது வந்து தொழில் குற்றம். அது மாதிரி வந்து உறவுமுறை குற்றம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உறவுமுறைனா விபச்சாரம் செய்கிறாங்களா, அது ஒரு உறவுமுறை தானே, உடல் உறவு. அதில் வந்து அது ஒரு உறவுமுறை குற்றம் அல்லது உடல் உறவு குற்றம். அது மாதிரி வந்து நகரங்களில் வசிப்பிடங்கள், நாம் எப்படி வசிக்கணும் அப்படின்னா கிராமங்களில் வசிக்கணும், இயற்கை சூழ்நிலையோடு வசிக்கணும். காடுகள், நம்மலாம் குரங்குகளாக இருக்கும்போது காடுகளில் தானே வசித்தோம். அப்போ நம்ம வந்து அப்போ காடுகளில் எல்லா உயிரினங்களுமே காடுகளில் தான் வசிக்கக்கூடியது. நம்ம தான் வந்து இந்த மாதிரி செயற்கையாக கட்டிடங்களை உருவாக்கி கிராமம் நகரம் அப்படின்னு உருவாக்கி வச்சுருக்கோம். சரி, அப்போ அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நம்மளால் வந்து கிராமத்தை தவிர்க்க முடியாது. ஒரு மக்கள் கூட்டமாக வாழணும். அப்போது வந்து குடியிருப்புகளை கட்ட வேண்டும், குடிசைகளை கட்ட வேண்டும். அதை வந்து நியாயமான வேறு அதை தவிர்க்கவே முடியாது தான். அதுலேயும் ஒரு இயற்கை சூழ்நிலைகள் ஆக்கிரமித்து, இயற்கை சூழ்நிலையால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு கிராமம், அது வந்து ஒரு காடுகளில் வாழ்கிற ஒரு தோற்றத்தை தான் நமக்கு கொடுக்கும். நாம் கிராமங்களில் வாழ்ந்தாலும் காடுகளில் வாழ்கிற தோற்றம் நமக்கு ஏற்பட வேண்டும், ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். ஆனால் நகரங்களில் நாம் எங்கு வாழ்கிறோம், ஏதோ வேற்று கிரகத்தில் வாழ்வது போன்ற ஒரு உணர்வு தான் நகர வாழ்க்கையை கொடுக்கிறது. அது வந்து ரொம்பவும் அந்நியமான ஒரு வாழ்க்கை முறை. கிராமத்தில் நாம் எங்கு வாழ்ந்தாலும் காடுகளில் வாழ்கிறோம் இப்போ வந்து அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். நகரங்களில் வாழ்ந்தாலும் காடுகளில் வாழ்கிறோம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுத்துகிற நகரங்களை நாம் உருவாக்கியிருக்கோமா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உலகில் எங்கேயுமே சரி, ஒரு காட்டுத்தன்மை, அதாவது மரங்கள், அடர்ந்த மரங்கள், பூங்காக்கள், அதற்கிடையே உயரமான கட்டிடங்கள், வீடுகள், இடைவெளி விட்டு இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நகர அமைப்பு இருக்கிறதா? அப்படி என்றால் அந்த நகர அமைப்பு ஓரளவுக்கு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் இப்பொழுது நகர அமைப்புகளை பார்த்தால் மரங்கள் வளர்வதற்கு இடமில்லை, ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரீட் கட்டிடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு இயற்கை சூழ்நிலை, ஒரு காடுகளில் வாழ்கிறோம் என்கிற உணர்வை நாம் இழந்து விட்டு தான் நகரங்களில் வாழ்கிறோம். அதை இழக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே உருவாக்கப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு எங்கே வாழ்ந்தாலும் சரி காடுகளில் வாழ்கிறோம் என்கிற உணர்வு ஏற்படும்படியான ஒரு சூழலில் நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் இப்போ கிராமங்களில் வாழ்ந்தாலும் சரி, காடுகளுக்கு நடுவே ஒரு கிராமம் இருக்கிறது, அதில் நாம் வசித்து கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வுடன் வாழ. அப்போ தான் அந்த உடல் உறுப்பு வந்து ஒழுங்காக செயல்படும், இயற்கையாக செயல்படும். அதற்குன்னு ஒரு செயல்பாடு இருக்குது, அதற்குன்னு ஒரு பதிவு இருக்குது. இப்படித்தான் செயல்படும். நாம் வந்து மாற்றலாம் புறச்சூழ்நிலையை, அதற்கு தகுந்தாற் போன்று நமது உள்ளுடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் தனது செயல்பாடை மாற்றிக்கொள்ளாது.
ஆதலால் வந்து நகரங்களில் வாழ்ந்தால் நமது கவனம் அச்சுறுத்தப்படும். ஆதலால் நமது கவனமானது, மூளையின் கவனமானது உள்ளுடல் உறுப்பு செயல்பாடுகள் மீது கவனம் செலுத்த முடியாமல் புற உலக செயல்பாடுகள் மீது கவனம் செலுத்தி அதற்கு அடிமைப்படுத்தப்பட்டு உள்ளுடல் செயல்பாட்டினை கவனிக்க முடியாமல் புறக்கணிக்கப்படும். அதனால் வந்து நிறைய நோய்கள் வரும், செரிமான குறைபாடு வரும், உடல் சூடாயிடும், அப்புறம் வந்து வேறு வேறு நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இறுதியாக நான் என்ன சொன்னால், மலம் கழிக்கும்போது நாம் எந்த அளவுக்கு மலம் கழித்திருக்கிறோம் இதெல்லாம் நம்ம பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்ணு பட்டுருன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. அதனால தான் அந்த உறுப்பை பின்னாடி வச்சுருக்காங்க, பார்க்கக்கூடாதுங்கிறக்காக. எந்த உயிரினமே பார்க்காது, ஆடோ மாடோ எந்த உயிரினமே மலம் கழித்து விட்டு சென்று கொண்டே இருக்கும். தான் கழித்த மலத்தை அது பார்த்து கொண்டிருப்பதில்லை. அது மாதிரி நம்ம பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சிறுநீர் கழிக்கும்போது நம்ம அதை பார்க்காமல் இருக்கவும் முடியாது. பார்ப்பதை தவிர்க்க முயற்சி செய்யலாம். அப்போ அதெல்லாம் கவனிக்கணும். அப்போ தான் வந்து நாம் சாப்பிட்ற சாப்பாட்டோட அது ஓகே இருக்கட்டும். ஆனால் வந்து நாம் சாப்பிட்ற சாப்பாட்டை நாம் வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டா நம்ம கழிவை பற்றி நாம் ஏன் கவலைப்படணும்? கழிவோட தன்மையை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? சாப்பிடுகிற உணவு வந்து நமது உடலுக்கு நன்மை செய்யும் என்கிற நோக்கில் நாம் உணவு உண்ணுகிறோம். ஆனால் நாம் எதற்காக கழிவுகளை பற்றி கவலைப்பட வேண்டும்? அதனால் வந்து நாம் வந்து மலம் கழிக்கும்போது நாம் கழித்த மலத்தை கவனிப்பதையோ பார்ப்பதையோ தவிர்ப்பது நல்லது. அது வந்து அந்த செயல்பாட்டில் வந்து ஒரு கூச்சத்தை ஏற்படுத்தும். அது சுதந்திரமாக செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியை அந்த கழிவு நீக்க உறுப்பானது உணரும். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ கொசு விட்டாக்கா கூச்சமாக இருக்கும், கூச்சப்படுவாங்க. அதாவது இவன் தான் கொசு விட்டான். அப்போ கழிவு நீக்க உறுப்புங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு கொசு விடுறதுக்கு கூட ஒரு கொசு விடுறத கூட வந்து ஒரு தாழ்வாக இழிவாக அது அது ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து சத்தமாக கொசு விடுறது ஒரு அநாகரிகமான ஒரு செயல். அதை வந்து சைலண்டாக விடுவாங்க. அதை வந்து சத்தமாக விடுறது வந்து அநாகரிகமான செயல். நமக்கு தெரிந்தவர்கள் மத்தியில் நாம் இருந்தாலும் அதை நம்ம வந்து ஒரு அநாகரிகமான செயலாக தான் நம்ம பார்ப்போம். ஒரு விளையாட்டுத்தனமாக அதை வந்து அதை வெளியிடும்போது அது வேறு விஷயம். அந்த அளவுக்கு கழிவு நீக்க உறுப்புங்கிறது வந்து ஒரு அதன் செயல்பாடுகள் வந்து நம்ம வந்து புற உலகில் வந்து நமக்கு அதற்கான வரவேற்பு கிடைக்காது. சிறப்பாக கொசு விடுகிறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நமக்கு பாராட்ட மாட்டாங்க. அதனால் வந்து கொசு விடுறதையே வந்து அது கண்ணுக்கு தெரியாததாக இருந்தாலும் அது கூட ஒருத்தருக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கும்போது, நாகரிகமற்ற தன்மை அது வெளிப்படுத்துவதாக உணரும்போது, அப்போ மலத்தை நாமே நம்மளை கவனிக்கிறோம். மலம் கழிக்கும்போது நாம் கழித்த மலத்தின் அளவு, நிறம், திடம் இதெல்லாம் நம்ம கவனிக்கும்போது அந்த மலக்குடலின் கழிவு நீக்க உறுப்புகளுக்கின் செயல்பாடு வந்து ஒரு கூச்சம் வரலாம். நம்ம ஒருவர் கவனிக்கிறார், அதனால் அதன் செயல்பாடுகள் குறைந்து போகலாம். அதனால் வந்து அதை நம்ம கவனிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. எல்லாவற்றையும் நாம் கவனிக்க வேண்டும் என்று நமது உடல் அப்படி தான். உடல் செயல்பாடு வந்து ரொம்ப நுட்பமானது, நமது யூகத்திற்கு அப்பாற்பட்டது. எல்லாமே இப்படித்தான் என்று அர்த்தம் கிடையாது. அதனால் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதை கவனிக்கணும், அது எப்படி எப்படி போயிருக்கு. அப்போ நம்ம அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அதை கவனிக்காதீங்க, அதை சுதந்திரமாக செயல்பட விடுங்க, அந்த உறுப்பை சுதந்திரமாக செயல்பட விடுங்க. அதுபோன்று நம்ம ஏன் நிறைய நம்ம அதை ரொம்ப கவனிக்கிறோம். அந்த கவனிப்பின் உச்சகட்டம் தான் எப்படின்னா, முக்கி முக்கி மலம் கழிக்கிறது. ஏன் மலம் கழிக்கிறதுக்கு அந்த உறுப்புக்கு தெரியாதா? நாம ஏன் முக்கணும்? அப்போ நாம் என்ன, நம்மளுடைய கவனம் இருக்குல்ல, அது ஒரு தலையீடு. நாம் அதை கவனிக்கிறோம்னா அதை அதன் செயல்பாட்டில் நாம் தலையிடுகிறோம் என்று அர்த்தம். முக்கி முக்கி மலம் கழிக்கிறது, முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறது. சிறுநீர் வந்துச்சுன்னா தானாக வெளியேறும், முக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மாதிரி மலம் வந்துச்சுன்னா தானாக வெளியேறும், வேகமாக வெளியேற்றி தள்ளிடும். அது மலக்குடலின் செயல்பாடு. நமக்கு அது மேலே நம்பிக்கை வைக்காமல் அதோட செயல்பாட்டு மேலே நம்ம தலையிடுகிறோம். முக்கி முக்கி மலம் கழிக்கிறோம். ஏன் அதுவா அது வெளியேற்ற தெரியாதா? அதோட வேலை அதுதானே, அதோட தன்மை அதானே, அதன் செயல்பாட்டின் கழிவு நீக்க உறுப்புகளின் தன்மை அதுதானே, அது வெளியேற்றுகிற தன்மை. அது மாதிரி அப்போது நம்ம அதை கவனிக்கிறது எல்லாம் மீறி போகுது பாருங்க. கவனிக்கிறதே தப்பு. அப்புறம் அதை முக்கி முக்கி வெளியே தள்ளுறது, அதாவது அதுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த கழிவு நீக்க உறுப்புக்கு ஒன்றுமே தெரியாது, அது ஒரு குழந்தை, அதுக்கு மலத்தை வெளியேற்ற தெரியாது. அதனால் நீங்கள் முக்கி முக்கி வெளியே தள்ளுங்க, முக்கி முக்கி சிறுநீர் கழிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தலையீடு வந்து எங்கே வரைக்கும் போகுதுங்க. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, முக்கி முக்கி சிறுநீர். அப்போ வந்து அட போடா, நம்மளை சுதந்திரமாகவே இவன் செயல்பட விட மாட்டேங்கிறான். அந்த கழிவு நீக்க உறுப்பு என்ன நினைக்கும் அப்படின்னா, அட போடா, இவன் நம்ம என்ன சுதந்திரமாகவே செயல்பட விட மாட்டேங்கிறாங்க இவங்க, அப்போ நீங்களே உங்கள் வேலையை செஞ்சுக்குங்க, என்னுடைய வேலையை நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் அதுக்கு பேர் தான் என்னென்னா மூலம். முக்கி முக்கி மலம் கழிக்கிறது, இதனால தான் மூலம் வருது. அப்புறம் வந்து சிறுநீரக உறுப்பு செயல், நீரிழிவு நோய் ஏன் வருதுன்னா முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறது. இதெல்லாம் தான் நீரிழிவு நோய்க்கு காரணம். அதனால் நம்ம முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கக்கூடாது, முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது. இன்னும் அப்போ அந்த செயல்பாடு நிறுத்துகிறோமா, அதுக்கு அடுத்து இன்னும் போனால் அதை நீ பார்க்கவே பார்க்காத, உன் கொல்லி கண்ணை வச்சு நீ அதை பார்க்காத, நீ வந்து அதை கவனிக்காத. அதுக்காக தான் அது பின்னாடி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதை பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பின்னாடி வச்சுருக்காங்க. அப்போ நீ இதை பார்க்காத, கழிவு நீக்க உறுப்பு செயல்பாட்டை நீ கவனிக்காத, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் என்ன பார்க்க விடு அப்படின்னு அந்த உறுப்பு சொல்லுது.
அப்படின்னு. அப்போ இனிமேல் நம்ம மலம் கழிப்பதை நம்ம கவனிக்காமல் இருக்க பழகிக்கொள்வோம், பார்க்காமல் இருக்க பழகிக்கொள்வோம். சிறுநீர் கழிப்பதையும் அப்படி தான், அதை ஒரு நாள் அலட்சியமாக பார்ப்பதை தவிர்க்கலாம். அதுக்காக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோட்டோரமாக உட்காந்து சிறுநீர் கழிப்போம். அங்கே செடியெல்லாம் இருக்கும், நம்ம அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே பார்த்துட்டு கீழே வந்து பாம்பு கீம்பு இருக்க போகுது, பாம்பு எதுனா வந்து பூச்சி கீச்சி கடிச்சிட போகுது. அதனால் எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், பிரசவத்தின் போது முக்கி முக்கி அந்த குழந்தைய முக்குங்க முக்குங்க அப்படிம்பாங்க. அங்கே உள்ள சிஸ்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் முக்குங்க, நல்லா முக்குங்க அப்படிம்பாங்க. இது ஏன்னா அது குழந்தை வந்து முதிர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அது வெளியேற்றுற வேலை கர்ப்பப்பையோட வேலை. அது வந்து அதோட வேலையை அது செஞ்சிடும். உள்ளே தங்கிடுமா? தங்காது. வெளியேற்ற அது முதிர்ச்சி அடைஞ்சுன்னா வெளியே வந்துடும், அதோட வேலை அவ்வளோதான். அப்போ அதையும் வந்து முக்கி முக்கி வெளியே தள்ளுறது. இப்படியே வந்து உள்ளுடல் செயல்பாடுகள். அப்போ அதுதான் என்னாங்கன்னா சுகப்பிரசவம் நிகழாமல் போவதற்கு அதுதான் காரணம். சில நாடுகள்ல எல்லாம் சவுதி அரேபியாவில் வந்து ஆப்ரேஷன் பண்ணாலே அது குற்றம்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியெடுக்கிறதே ஒரு குற்றம். அங்கே நிகழ்கிற அத்தனை பிரசவங்களும் சுகப்பிரசவங்கள் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்கே சுகப்பிரசவங்கள் எப்படியெல்லாம் நிகழும் அதற்கான காரணங்கள் என்னென்னா அவங்களுக்கு அவ்வளோ அறிவு இருக்குது, அவ்வளோ ஆயிரம் கோடிக்கணக்கான வழிகள் இருக்குது. அதை பற்றி அப்போ நம்ம முக்கும்போது முக்கி முக்கி அந்த குழந்தைய வெளியே தள்ளும்போது சுகப்பிரசவம் நிகழ்வதற்கான அந்த கோடிக்கணக்கான வாய்ப்புகள் நமக்கு கண்ணில், அந்த கோடிக்கணக்கான வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு கூட நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் வந்து உள்ளுடல் செயல்பாடுகள் மீது நாம் தலையிடுவதை நிறுத்துவோம். இப்போ இதையெல்லாம் நம்மகிட்ட கேட்டால் அது துடிச்சிக்கிட்டு இருக்குது. இதயம் வந்து உள்ளுடல் உறுப்புகள்லாம் வந்து நாம் தூங்குனா கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவ்வளோ செயல்திறன்கள் கொண்ட அந்த உள்ளுடல் உறுப்புகள் செயல்பாட்டில் நாம் தலையிடுவது எவ்வளவு அதிக பிரசங்கத்தனமான செயல். அதை வந்து நம்ம தலையிடலாமா, கவனிக்கலாமா? இதே வந்து நம்மளை கேட்டால் துடிச்சிட்டு இருக்குது, இது எத்தனை தடவை துடிக்கணும்? இப்போ வந்து இதே வந்து நம்மகிட்ட கேட்குதுன்னு வச்சுக்கோங்க. ஹலோ உரிமையாளரே, நான் இப்போ இன்றைக்கி எத்தனை தடவை துடிக்கணும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே நம்மகிட்ட கேட்குதா? அல்லது இரைப்பை நம்மக்கிட்ட கேட்குதா? நான் இன்று எப்படி அதை செரிமானம் செய்ய வேண்டும், வேகமாகவா மெதுவாகவா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்குதா என்ன? நம்மளை கேட்காமலே வேலை செய்யக்கூடிய அதோட அப்படிப்பட்ட தன்மை கொண்டது தான் உள்ளுடல் உறுப்பு செயல்பாடுகள். அப்படிப்பட்ட உள்ளுடல் உறுப்பு செயல்பாடுகளின் மீது நாம் நமது தலையீடு செலுத்தாமல் இருந்தாலே போதும். ஒழுங்காக நீ மூடிட்டு உட்காரு, நாங்கள் பார்த்துக்கிறோம். என்னென்னா உள்ளுடல் உறுப்புகள் வந்து என்ன கேட்குதுன்னா, எனது உள்ளுடல் செயல்பாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரியான உணவுகளை நீ சாப்பிடாத, செயல்பாடுகளை நீ செய்யாத அப்படின்னு தான் அது கேட்குது. அது கையை கூப்பி கேட்குது, கையை கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்குது, தயவு செய்து இந்த பரோட்டாவை சாப்பிடாத, தயவு செய்து தினந்தோறும் இந்த மதுவை குடிக்காத, புகை பிடிக்காத, நிக்கோட்டின் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இதெல்லாம் பிடிக்காத, பரோட்டாவை சாப்பிடாத, எதுக்கு இந்த மாதிரி வெள்ளைச்சீனி கலந்த காப்பி டீ எல்லாம் குடிச்சு தொலைகிற, என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறப்பை பாரு ரத்தம்லாம் கெட்டு போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளுடல் உறுப்புகள் வந்து கையை தூக்கி கும்பிட்டு கேட்குது. யாரை? மனுஷங்களை. அதனால் வந்து நம்மளோட செயல்பாடுகள் வந்து எப்படின்னா, உள்ளுடல் சிறப்பு உறுப்புகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாத மாதிரி நமது வெளி உலக செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே போதுமானது. உள்ளுடல் உறுப்புகளின் செயல்பாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம செயல்படக்கூடாது, நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்.